அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பரபரப்பான கிரிக்கெட் அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்களுடைய தோல்விக்கு காரணமே இதை தான் அப்படின்னு உண்மையை போட்டு உடைச்சிருக்காரு SRH கேப்டன் பேட் கமின்ஸ். அவர் என்ன மாதிரியான விஷயங்களெல்லாம் சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத பற்றின முழு தகவலையும், அதை தொடர்ந்து என்னோட நண்பரே எங்களை முடிச்சிட்டாரு, இந்தியா கூட ஆடினா ஆதரவே இருக்காது அப்படின்னும், அதுக்கு இது ஓகே அப்படின்னு பேட் கமின்ஸ் ஒரு கருத்தையும் பதிவிட்டிருக்காரு. அது என்ன அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா, பல்வேறு சுவாரஸ்யமான பயனுள்ள கிரிக்கெட் அப்டேட்டோட இன்னைக்கு வீடியோவில் நாம் நிறைய விஷயங்களை பார்க்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எங்களுடைய தோல்விக்கு காரணமே இதுதான் அப்படின்னு உண்மையை போட்டு உடைச்சிருக்காரு SRH கேப்டன் பேட் கமின்ஸ். அதாவது 2024 IPL தொடரில் கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணிக்கு எதிரான இறுதிப் போட்டியில் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணி தோல்வி அடைஞ்சிருக்காங்க. கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணி இந்த போட்டியில் மிக அபாரமாக செயல்பட்டிருக்கு. குறிப்பாக பந்து வீச்சில் சன்ரைசர்ஸ் அணியை நிலைகுலைய வைத்திருக்காங்க. இந்த நிலையில் போட்டிக்கு பின் பேசிய சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் கேப்டன் பேட் கமின்ஸ் தங்களுடைய தோல்விக்கான முக்கிய காரணத்தை குறிப்பிட்டிருக்காரு. இந்த போட்டி சென்னை சேப்பாக்கம் மைதானத்தில் நடந்திருக்கு. இறுதிப் போட்டிக்காக தயாரிக்கப்பட்டிருந்த பீச் தந்திரமானதாக இருந்ததாக கமின்ஸ் குறிப்பிடப்பட்டிருக்காரு. அதாவது இந்த இறுதிப் போட்டிக்கு கருப்பு நிற மண் கொண்ட பீச் தயாரிக்கப்பட்டிருந்திருக்கு. இது போன்ற பீச் பேட்டிங் செய்ய சாதகமாகவே இருக்கும். அதே சமயம் முதல்ல சில ஓவர்கள் மட்டுமே பந்து வீச்சுக்கு சாதகமாக இருக்கும். அந்த வகையில் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் டாஸ் வென்று முதல்ல பேட்டிங் தேர்வு செய்து தன்னுடைய தலையில தானே மண்ணை வாரி போட்டு கொண்டாங்க. பீச்சை அந்த அணி சரியாக கவனிக்கல. அதை தான் பேட் கமின்ஸ் மறைமுகமாக தந்திரமான பீச் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு. இந்த போட்டியில முதல்ல பேட்டிங் செய்த சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் 113 ரன்கள் மட்டுமே எடுத்திருந்தாங்க. 114 ரன்கள் என்ற இலக்கை 10.3 ஓவர்களில் எட்டி வெற்றி பெற்றிருக்காங்க கொல்கத்தா அணி. இந்த போட்டிக்கு பின் பேசிய பேட் கமின்ஸ் என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, கொல்கத்தா அணி மிக அபாரமாக பந்து வீசினாங்க. எனது பழைய நண்பர் ஸ்டார்க் எங்களுக்கு எதிராக மீண்டும் சிறப்பாகவே செயல்பட்டார். இன்றைய இரவுல நாங்கள் போதுமான அளவில் செயல்படலை. சில பவுண்டரிகளை அடிக்கலாமா அப்படின்னு நாங்கள் நம்பணும். ஆனால் அவர்களின் பந்து வீச்சில் எங்களால் எதுவுமே செய்ய முடியலை. அவர்கள் எங்களுக்கு எந்த வாய்ப்பையும் அளிக்கலை. அகமதாபாத் போட்டியில் எப்படி பந்து வீசினார்களோ அதே போல இங்கேயும் பந்து வீசியிருக்காங்க. இந்த பீச் மிகவும் தந்திரமாகவே இருந்திருக்கு. நாங்கள் 160 ரன்கள் எடுத்திருந்தா இந்த போட்டியில் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருந்திருக்கும். இந்த ஆண்டு IPL தொடரில் எங்கள் அணியில் நிறைய நல்ல விஷயங்கள் நடந்திருக்கிறது.
எங்கள் வீரர்கள் விளையாடிய விதம், பேட்டிங் செய்த விதம் நன்றாகவே இருந்தது. 3 முறை 250 ரன்களுக்கு மேலே நாங்கள் எடுத்திருக்கோம். அதை செய்ய நிறைய திறமை வேண்டும். எங்களுடைய அணி வீரர்கள் எந்த அளவுக்கு தைரியமாக இருந்தார்கள் என்பதை பார்த்து நான் வியந்திருக்கேன். இந்த அணியுடன் நான் மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தேன். இது நல்ல தொடராக இருந்திருக்கு அப்படின்னும் அவர் சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் நடப்பு IPL 17வது சீசனில் ஹைதராபாத் அணியை வீழ்த்தி கொல்கத்தா 3வது முறையாக சாம்பியன் பட்டத்தை வென்றிருக்கு. இந்த நிலையில தோல்விக்கான காரணங்கள் குறித்து ஹைதராபாத் அணியினுடைய கேப்டன் பேட் கமின்ஸ் பேசியும் இருந்திருக்காரு. டாஸ் வென்று முதல்ல பேட்டிங் செய்ய முடிவெடுத்த ஹைதராபாத் அணிக்கு கேப்டன் கமின்ஸ் தான் அதிகபட்சமாக 24 ரன்கள் எடுத்திருந்தார். அந்த அணி 18.3 ஓவர்களில் ஆல் அவுட் ஆகி மொத்தமாக 113 ரன்கள் மட்டுமே எடுத்திருந்தது. கொல்கத்தாவின் எல்லா பந்து வீச்சாளர்களுமே மிக சிறப்பாகவே செயல்பட்டிருக்காங்க. இதற்கு அடுத்து இலக்கை நோக்கி விளையாடிய கொல்கத்தா அணிக்கு வெங்கடேஷ் ஐயர் அதிரடியாக அரை சதம் அடிக்க அந்த அணி வெறும் 10.3 ஓவர்களில் இலக்கை எட்டி 8 விக்கெட் வித்தியாசத்தில் அபார வெற்றி பெற்று 3வது முறையாக IPL கோப்பையை வென்றிருக்கு. இந்தியாவில் ஒரு நாள் கிரிக்கெட் உலகக்கோப்பை தொடர வென்றது போலவே IPL தொடரையும் கமின்ஸ் வென்று சாதனை படைப்பாரு அப்படின்னு பலரும் நம்பியிருந்தாங்க. அதை ஸ்ரேயஸ் ஐயர் தலைமையிலான கொல்கத்தா அணி உடைத்து சாம்பியன் பட்டத்தை வென்றிருக்கிறது. இந்த நிலையில தோல்வி குறித்து பேசியிருக்கக்கூடிய ஹைதராபாத் கேப்டன் கமின்ஸ் கூறும் பொழுது, கொல்கத்தா பந்து வீச்சாளர்கள் மிக சிறப்பாக பந்து வீசியிருக்காங்க. என்னுடைய பழைய நண்பர் ஸ்ட்ரோக் என்று மீண்டும் திரும்ப வந்திருக்காரு. இன்று எங்களுக்கு போதுமான நாளாக அமையல. அகமதாபாத்தில் நடந்தது போலவே இருந்திருக்கு. இது 200 ரன்கள் எடுப்பதற்கான ஆடுகளும் கிடையாது. 160 ரன்கள் கூட எங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா எடுப்பதற்கு ஓரளவுக்கு உறுதியாகவே இருந்திருக்கும், அதாவது உறுதியாகவே இருந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தார். இந்த IPL தொடரில் நாங்கள் பேட்டுக்கு 3 முறை 250 ரன்கள் தாண்டி எடுத்தது சிறப்பானது தான். நாங்கள் இந்த அணியில் பலருடன் ஏற்கனவே சேர்ந்து வேலை செய்தது கிடையாது. தற்போது இவர்களுடன் சேர்ந்து விளையாடியது சிறப்பாகவே இருந்திருக்கு. சிறந்த மற்றும் நல்ல அணி ஊழியர்களை நாங்கள் கொண்டிருந்தோம். நாங்கள் இந்தியாவில் அதிக காலம் விளையாடுகிறோம். இதே இந்திய அணிக்கு எதிராக விளையாடும் பொழுது ஆதரவு கிடைக்காது. ஆனால் தற்போது ஆதரவு கிடைப்பது நல்ல விஷயம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதை தொடர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த விளையாட்டு, அதாவது IPL தொடருக்கான விருது வழங்கக்கூடிய நிகழ்ச்சி பார்த்தீங்க அப்படின்னா சுமார் 1:30 மணி நேரம் தாமதமாக நடத்தப்பட்ட விவகாரம் ரசிகர்களிடையே பெரும் கொந்தளிப்பை ஏற்படுத்தி இருக்குங்க. IPL ஃபைனலில் ஹைதராபாத் அணியை 8 விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் வீழ்த்தி KKR அணி சாம்பியன் பட்டத்தை வென்றது. இதன் மூலமாக KKR அணி 3வது முறையாக சாம்பியன் பட்டத்தை வென்று சாதனை படைத்திருக்காங்க. இந்த போட்டியில் ஹைதராபாத் அணி நிர்ணயித்த 114 ரன்கள் இலக்க KKR அணி 10.3 ஓவர்களில் 2 விக்கெட்டுகள் இழந்து எட்டியிருக்கு. இதன் மூலமாக IPL ஃபைனலில் குறைந்த பந்துகளில் சேசிங் செய்த அணி என்ற சாதனையையும் KKR அணி படைத்திருந்தாங்க. இந்த வெற்றிக்கு பின் KKR அணியின் வீரர்கள், அணி நிர்வாகிகள், உரிமையாளர் ஷாருக் கான் உள்ளிட்டோர் கொண்டாட்டத்தில் ஈடுபட்டிருந்தாங்க. அதே போல சேப்பாக்கம் மைதானத்தில் இருந்த ரசிகர்களுக்கு நன்றியும் தெரிவித்தார். சேப்பாக்கம் மைதானத்தில் இருந்த ரசிகர்கள் பலரும் விருது விழாவை பார்த்துவிட்டு செல்லலாம் அப்படின்னு காத்திருந்தாங்க. ஆனால் விருது விழா நடப்பதற்கு முன்பாக ஏராளமான விஷயங்களை ஒளிபரப்பாளர்கள் பேசிக்கொண்டே இருந்தாங்க. இரவு 10:23 மணிக்கு ஆட்டம் முடிவடைந்த நிலையில விருது வழங்கும் நிகழ்ச்சி எப்பொழுது தொடங்கும் என்ற தகவலே வெளியிடப்படலை. இதனால மைதானத்தில் இருந்த ரசிகர்கள் பலரும் விரக்தியில புறப்பட தொடங்கினாங்க. இதன் பின் இறுதியாக 11:53 மணிக்கு விருது வழங்கும் நிகழ்ச்சி தொடங்கப்பட்டது. சுமார் 90 நிமிடங்கள் தாமதமானதற்கான காரணம் குறித்து எந்த அறிவிப்பும் வெளியாகல. இதனால சோசியல் மீடியாவிலையும் ரசிகர்கள், ஒளிபரப்பாளர்கள் மற்றும் IPL நிர்வாகத்தை சாட தொடங்கியிருக்காங்க. IPL நிர்வாக குழு வேண்டுமென்றே தாமதமாக விருது வழங்கும் நிகழ்ச்சியை நடத்தியதாக விமர்சனங்களும் எழுந்திருக்கு. இதன் பின் 11:53 மணிக்கு தொடங்கிய விருது வழங்கும் நிகழ்ச்சி 12:30 மணிக்கு முடிவுக்கு வந்திருக்கு. இதனால ஆட்டம் எதிர்பார்த்ததை விடவும் முன்கூட்டியே முடிவடைந்ததால திட்டத்தை மாற்றாமல் வேண்டுமென்றே டிஆர்பிக்காக தாமதமாக நடத்தப்பட்டதாக ரசிகர்கள் விமர்சித்தும் வந்திருக்காங்க. இதனை அடுத்து IPL 2024ஆம் ஆண்டு தொடரில் சாம்பியன் பட்டத்தை கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணி மூன்றாவது முறையாக கைப்பற்றி அசத்தியிருந்தாங்க. இதன் மூலமா இம்முறை தொடரை வெல்லும் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்ட சன்ரைசர்ஸ் அணிக்கு கடும் சோகம் ஏற்பட்டிருக்கு. இந்த சீசன் முழுவதும் சன்ரைசர்ஸ் அணி பேட்டிங்ல பட்டைய கலப்பினாங்க. மேலும் பந்து வீச்சிலையும் முக்கிய கட்டத்தில் அந்த அணி வீரர்கள் அபாரமாக விளையாடினாங்க. யாருமே எதிர்பார்க்காத வகையில் இந்த சீசன்ல 260 ரன்னுக்கு மேல எல்லாமே எடுத்து அனைத்து அணி பவுலர்களையும் கதிகலங்க வைத்திருக்காங்க. கடந்த சீசன் எல்லாம் சன்ரைசர்ஸ் அணி மிகவும் மோசமாக விளையாடி வந்திருக்கு. இதனால அந்த அணியின் உரிமையாளரான காவ்யா மாறன் எப்போதுமே சோகத்திலேயே இருப்பார். இதனால நடிகர் ரஜினிகாந்த் அணியை பலமாக மாற்றுங்க, காவ்யாவை சோகமாக பார்க்க சங்கடமாக இருக்கிறது அப்படின்னு கூறியிருந்தாங்க. இந்த நிலையில சன்ரைசர்ஸ் அணியில அதிரடி மாற்றங்கள் நிகழ்ந்தது. பேட் கமின்ஸ் அணியின் கேப்டனாக வந்ததுல இருந்து சன்ரைசர்ஸ் அணி புத்துணர்ச்சி பெற்றிருந்தாங்க. இந்த சீசன் முழுவதுமே சன்ரைசர்ஸ் நன்றாக விளையாடியதால காவ்யா மாறன் எப்போதுமே ஹாப்பி மோட்லேயே இருந்திருக்காங்க. இதனால சாம்பியன் பட்டத்தை சன்ரைசர்ஸ் அணி வென்றவுடன் காவ்யா மாறன் என்ன செய்வாங்க அப்படிங்கிறத பார்க்க ரசிகர்கள் ஆர்வத்துடனும் இருந்தாங்க.
ஆனால் யாருமே எதிர்பாராத வகையில் கொல்கத்தா அணி இறுதிப் போட்டியில் அபாரமாக விளையாடி எளிதாக சன்ரைசர்ஸ் அணியை வீழ்த்தியது. இதனால் சோகமடைந்த சன்ரைசர்ஸ் அணியின் உரிமையாளர் காவ்யா மாறன் எழுந்து நின்று கைத்தட்டினாங்க. பிறகு திடீரென்று தன்னுடைய முகத்தை திருப்பிக் கொண்டு கண்களால் கையை மூடி தன்னுடைய கண்ணீரை துடைத்திருக்காங்க. அப்போது அவர் அருகே இருந்த தாய் காவ்யா மாறனை சமாதானப்படுத்த அவர் மீண்டும் திரும்பிக் கொண்டு கைத்தட்டி கொல்கத்தா அணி வீரர்களுக்கு பாராட்டு தெரிவித்தாங்க. காவ்யா மாறன் கண்கலங்கிய சம்பவம் ரசிகர்களை கவலையடைய செய்திருக்கிறது. மேலும் இந்த சீசன் முழுவதும் எதிரணியை பார்த்து வாயை மூடுங்க அப்படின்னு செய்கை செய்து கொண்டிருந்த சன்ரைசர்ஸ் அணி ரசிகர்களுக்கும் தற்போது இறுதிப் போட்டியில தக்க பதிலடியும் கொடுத்திருக்கு.